வணக்கம் நண்பர்களே, நாளைய தினம் இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர் ஆரம்பிக்கிறது. இதற்கான ஒரு விசேட முன்னோட்டம், இந்த தொடருக்கெல்லாம் முன்னோட்டம் தேவையா என்று சொல்லி இலங்கை ரசிகர்களே ஒரு விதமான வேதனையோடும் கிண்டலோடும் கேட்பது எனக்கு தெரிகிறது. ஆனால் கட்டாயமாக தந்தையாக வேண்டியதானே. இதில் இந்திய அணியின் பல்வேறு சாதனைகள் இருக்கின்றன. எனவே அவற்றுக்காக இல்லாவற்றால் காத்திருக்கின்றன. அவற்றுக்காக அந்த காணொலி உங்களுக்காக வரப்போகிறது. இந்த கொஞ்சம் நள்ளிரவை தாண்டிய வேளையில், அதிகாலை வேளையில் உங்களுக்காக அந்த காணொலி வரும். இன்னும் முழுமையான தயார்படுத்தல் முடிவடையவில்லை. அதேவேளை இந்த இலங்கை அணி பயிற்சிகளை எடுத்ததை காணவில்லையே, இந்திய அணி தானே பயிற்சிகளை எடுத்தது என்று சொன்னால், இலங்கை அணி இந்த மாலை வேளையில் விளக்கு வெளிச்சத்தின் மத்தியில் பயிற்சிகளை எடுத்துக்கொண்டது. சனத் ஜெயசூரிய முன்னின்று அந்த பயிற்சிகளை வழிநடத்துகிறார். இந்த ஊடக சந்திப்புக்கும் சனத் ஜெயசூரிய வந்திருந்தார். குறிப்பாக தோல்விகளின் போது நிச்சயமாக அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒருவராக தன்னை காண்பித்து பயிற்றுவிப்பாளராக தான் இன்றைய நாளில் வந்திருந்தார் ஊடக சந்திப்புக்கு. இப்போதுதான் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டில் இன்றைய நாளில் இலங்கை வீரர்கள் எடுத்துக்கொண்ட பயிற்சிகள் காணொலியாக பதிவேற்றப்பட்டிருக்கின்றன. நீங்கள் பார்க்கலாம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் ஃபேஸ்புக் தளத்தின் மூலமாக. இன்னும் கொஞ்ச நேரத்தில் புகைப்படங்களை ARV Loshan Sports பக்கத்தினூடாக நான் பதிவேற்றுகிறேன். இப்படியான விடயங்கள் ஒரு பக்கம் இடம்பெற்றிருக்க, இன்று ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. நாளைய தினம் மொஹமட் ஷிராஸ் அறிமுகமாக போகிறார் என்பது உறுதியான ஒரு விடயமாக இருக்கிறது. அது எப்படி இந்த உறுதியான விடயம் இன்றைய நாளில் கிடைத்தது என்று சொன்னால், நேற்றைய நாளில் மதீஷ பத்திரனவுக்கு பதிலாக மேலதிக வீரர்களில் ஒருவராக இவர் தற்காலிகமாக சேர்க்கப்பட்டிருந்தார். எனவே தான் அதை நான் உறுதிப்படுத்தி தருவதற்கு தாமதமானது. ஆனால் நேற்றைய நேரலையின் பிற்பகுதியில் அதை உறுதிப்படுத்தி வழங்கியிருந்தேன். இன்று மதீஷ பத்திரன அதுபோல டில்ஷான் மதுஷங்க இரண்டு பேரதும் உபாதை உறுதியானதை அடுத்து இரண்டு பேர் சேர்க்கப்பட்டார்கள். உள்ளே இலங்கை குழாமுக்குள்ளே நேரடியாக பதினைவர்கள் கொண்டு வரப்பட்டிருந்தார்கள். அதில் மொஹமட் ஷிராஸும் எஷான் மாலிங்கவும் உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் மேலும் மூன்று பேர் மேலதிகமாக இந்த அணிக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஸ்டாண்ட் பைஸாக இருப்பார்கள். குசல் பெர்ரா, இவர் நேரடியாக அணிக்குள்ளே இப்போது வந்திருக்க வேண்டியவர். பிரமோத் மதுஷான் மற்றும் ஜெஃப்ரி வண்டர்சே, இவர் எதுக்கு என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இப்படி இருக்க இந்திய அணி தன்னுடைய உறுதிப்படுத்தப்பட்ட அணியை கொண்டிருந்திருந்தாலும் அவர்களுக்கு இரண்டு அல்லது மூன்று பேரின் தெரிவுகளின் மேல் சிக்கல் இருக்கிறது. அதை பற்றி நான் விரிவாக அந்த அடுத்த காணொலியில் தருகிறேன். நாளைய போட்டி பற்றிய முன்னோட்டம், ஆடுகள தன்மை எவ்வாறு இருக்கும், அணிகளின் பலம் பலவீனங்கள், எதிர்நோக்கப்படுகின்ற சாதனைகள் போன்ற விடயங்கள் எல்லாம் நீங்கள் அந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலியில் நான் சொல்லக்கூடிய விடயம் ஒன்று, ரோஹித் சர்மா ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்ட விடயம், எந்த தொடரையும் தான் பயிற்சி போட்டி என்று எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று குறிப்பிடுகிறார். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு செய்திகள் அவை பற்றி உங்களுக்கான விரிவான விடயங்களை கொண்டு வரப்போகின்றேன். அதே போல இந்த ஐபிஎல் போட்டிகளில் இருக்கின்ற இனி வரப்போன்ற மெகா ஏலம் பற்றி பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருப்பதை பார்க்கிறோம். ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு பக்கமாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சில அணிகள் மெகா ஆக்ஷனை விரும்புகின்றன, சில அணிகள் மினி ஆக்ஷனை மட்டுமே விரும்புகின்றன. அதே வேளையிலே தோனிக்காக பழைய விதிமுறை ஒன்றை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று விடாப்பிடியாக இருக்கிறது சென்னை சூப்பர் கிங்ஸ். இதற்கு நேரடியாக இன்னும் மூன்று அணிகள் இப்பொழுது எதிர்ப்பை இங்கே கொண்டு வந்துவிட்டன.
அதுபோல இப்போது இருக்கின்ற இன்னொரு முக்கியமான விடயமாக எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒன்று, தோனியை மறுபடி சென்னை சூப்பர் கிங்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பயன்படுத்தப் போகிறது. இது சென்னை ரசிகர்களுக்கும் தோனி ரசிகர்களுக்கும் சந்தோஷமான விடயமாக இருக்கிறது. ஐபிஎல்லின் ஏலம் தொடர்பாக இப்போது பேசப்பட்டு வருகின்ற விடயங்கள் என்ன, விரிவாக உங்களுக்கு இப்போது வரை வந்திருக்கின்ற விடயங்களை இன்றைய காணொலியில் கொண்டு வருகிறேன். ஒலிம்பிக் போட்டிகளையும் பார்க்கலாம், பதக்கங்களின் விவரங்களையும் பார்ப்போம், விரிவாக பார்ப்போம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்ல முதல் இன்றைய நாளும் எங்களோடு சேர்ந்து அனுசரணை வழங்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் டேப்டப் சென்ட். டேப்டப் சென்டை பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு நாட்டில் ஒரு நாளில் வழங்கப்படுகின்ற அதிக உயர் பெறுமதி டேப்டப் சென்டினால் வழங்கப்படுகின்றன. எனவேதான் அந்த உழைக்கும் பணம் உறுதியான தன்மையோடு அந்த உழைப்பின் பெறுமதியோடு வந்து சேர்கிறது உங்களது இலங்கையிலும் இந்தியாவிலும் உள்ள உறவுகள் நண்பர்களுக்கு. கனடா, ஐரோப்பிய நாடுகள், யுஏஇ இந்த நாடுகளிலிருந்து நீங்கள் உழைக்கும் பணத்தை உயரிய பெறுமதி அனுப்பி வைக்க விரைவான பாதுகாப்பான ஒரே வழி டேப்டப் சென்ட்.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. U K, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
L O S H A N one zero.
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
மொஹமட் ஷிராஸ் இலங்கை குழாமில் எதிர்பார்க்கப்பட்டு வந்த ஒருவர். இவர் இந்த குழாமில் வருவதை எத்தனை வருடங்களாக பல பேர் எதிர்பார்த்திருந்தோம் என்று அனைவருக்கும் தெரியும். அண்மையில் கூட இவர் அணிக்குள்ளே வர வேண்டும், இவரது பெறுபர்கள் மிகச் சிறப்பாக இருக்கின்றன என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருந்தோம். ஷிராஸின் அண்மைக்கால பெறுபர்களை பாருங்கள். அவரது மிகச்சிறந்த பெறுபர்கள் அண்மை காலமாக இந்த ஆப்கானிஸ்தான் ஏ அணிக்கு எதிரான போட்டிகளில் மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தப்பட்டதோடு நேற்று நான் காணொலியில் இதை பற்றிய விவரமான விடயங்களை கொண்டு வந்திருந்தேன். பல பேரும் அந்த காணொலியை பகிர்ந்திருந்தீர்கள். ஷிராஸின் மிகச்சிறப்பான பெறுபர்கள் முதல் தர போட்டிகளில் அவர் கைப்பற்றியிருக்கின்ற நூற்றி இருபத்தைந்து விக்கெட்டுகள், சராசரி முப்பத்தொன்று. அதுபோல லீஸ்டே போட்டிகள் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நாள் போட்டிகளில் அவரது நாற்பத்தேழு போட்டிகளில் கைப்பற்றியிருக்கின்ற விக்கெட்டுகள் எண்பது, இதிலே சராசரி பதினேழு தசம் ஐந்து இரண்டு. இதுபோல டி டுவெண்டி போட்டிகளில் அவர் இருபத்தி மூன்று போட்டிகளில் இருபத்தி மூன்று விக்கெட்டுகள், எக்கானமி ஏழுக்கு கீழே வைத்திருக்கின்றார். பத்தொன்பது என்ற சராசரியில் மிகச் சிறப்பான முறையில் அவர் பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். இலங்கை ஏ அணிக்காக மிகச் சிறப்பான முறையில் அண்மை காலமாக ஆடியிருந்தவருக்கு இந்த வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. எட்டு வருட கால போராட்டம் அவருக்கு கனவாக முகிழ்த்திருக்கிறது. ஷிராஸை நான் அண்மையில் சந்தித்த ஒரு காணொலியை தந்திருந்தேன். அதிலே அவர் தன்னுடைய தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார், அதில் அவர் சந்தோஷமாக இருக்கிறார் என்ற விடயத்தை பார்த்திருந்தேன். நான் அவரை நேரலையாக இல்லாவிட்டால் நேர்முகம் பேட்டி ஒன்று காண வேண்டும் என்று சொல்லி அவரிடம் குறிப்பிட்டு இந்த விடயத்தை பற்றி பேசிய வேளையில் அவர் அதுக்கும் தயாராக இருந்தார். ஓகே அண்ணன், எப்போதாவது பார்க்கலாம் என்று நேற்று அவருக்கு நான் வாழ்த்தை அனுப்பியிருந்தேன். நன்றி என்று போட்டு ஒரு இதயத்தை பரிசாக அனுப்பியிருக்கிறார். உங்கள் அத்தனை பேருக்கும் அது சமர்ப்பணமாக வந்து சேர வேண்டும். எனவே ஷிராஸ் நாளைய தினம் ஆடப்போவது கிட்டத்தட்ட உறுதியான ஒரு விடயமாக இருக்கிறது. எனக்கு அது மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு விடயம். குறிப்பாக இன்றைய நாளில் நான் பார்த்தேன், இந்த பயிற்சிகளுக்கு போயிருந்தேன். அங்கே இந்திய வீரர்களுக்கு பந்து வீசிக் கொண்டிருந்த பல பந்து வீசுகின்றவர்கள் நெட் பவுலர்ஸ் நம்மவர்கள் நிறைய பேர். இதில் ஷிம்ரி வந்து மிக உயரமான ஒரு பந்து வீச்சாளர். பார்சிலோனா ஜெர்சியோடு காணப்பட்ட அவரை பார்த்தோன் எனக்கு பார்த்தா நான் பார்த்தா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்தவர்கள் போல இருந்தது. சிவன் டூபே போல நல்ல உயரம், கோரிக்கெல்லாம் எகிருகின்ற பந்துகளை வீசியிருந்தார். அவர் வந்து கை கொடுத்து விட்டு எனக்கு தமிழில் பேசிய பிறகுதான் அவர் நம்மவர் என்று சொல்லி எனக்கு தெரிந்தது. கொழும்பை சேர்ந்த ஒருவர் தான். அவர் இப்போது மூவஸ் கழகத்துக்கு ஆடி வருகிறார். எதிர்காலத்தில் மிகச் சிறப்பான வீரராக வருவார் என்று எனக்கு தெரியும். அதுபோல இந்த நுவான் இன்று நாளில் நுவானோடு உரையாடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர் சொன்னார் காணொலியாக பதிவு செய்ய வேண்டாம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். காரணம் இந்திய கிரிக்கெட் சபையின் அது மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு. நுவான் சேவை இங்கேருந்து போன பவ்வா இருக்கிறாரு, தனக்கு தெரிந்த அத்தனை பேரிடமும் பேசுகிறார், சிங்களத்திலும் பேசுகிறார், ஆங்கிலத்தில் பேசுகிறார். அவர் இந்திய அணியின் இந்த த்ரோ டவுன் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறார். இலங்கையிலும் த்ரோ டவுன் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கின்ற பல பேரில் இரண்டு பேர் நம்மவர்கள். அதில் ஒருவர் கண்டியைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய நண்பர் என்னோடு பேசிவிட்டு போயிருந்தார். அவரது காணொலி இப்போதைக்கு வேண்டாம் என்று பேட்டிக்கு அவர் ரெடியாகவே இல்லை. நான் சொன்னேன், இல்லை, உங்களை போன்றவர்கள் வந்தால் தான் நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை வரும். எல்லா இடங்களிலும் தனியே விளையாட்டு வீரராக மட்டுமல்லாமல் இன்னும் கிரிக்கெட்டின் பல்வேறு துறைகளில் உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று. அவர் கூட ஷிராஸின் இந்த வருகை தனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தந்திருந்தது. ஷிராஸின் வேகம் அதிகரித்திருப்பதை பற்றி பாராட்டிவிட்டு போயிருந்தார். எனவே ஷிராஸுக்கான கிடைத்திருக்கின்ற வாய்ப்பு நிறைய பேருக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. நாளைய தினம் ஷிராஸ் ஆட போகிறார். எப்படி என்று சொல்லி நான் முழுமையான விவரங்களை அடுத்த காணொலியில் கொண்டு வருகிறேன். நிச்சயமாக ஷிராஸ் அதுபோல இஷான் மாலிங்க இரண்டு பேரில் ஒருவர், இல்லாவிட்டால் இரண்டு பேருமே நாளைய தினம் ஆடக்கூடும். காரணம் அசித்த பெர்னாண்டோ மட்டுமே இப்பொழுது உபாதை இல்லாமல் இருக்கின்ற ஒரே ஒரு வேக பந்து வீச்சாளர். ஐந்து பேரை நாங்கள் இழந்து விட்டோம். பாருங்கள், ஆரம்பத்திலிருந்து துஷ்மந்த சமீர, நுவான் துஷார, மதீஷ பத்ரன, டில்ஷான் மதுசங்க, பினுர பெர்னாண்டோ இந்த ஐந்து பேரும் இல்லை என்ற நிலையில் தான் இப்போது இவர்களை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. லஹிரு குமார் எங்கே என்று தெரியவில்லை, அவருக்கும் அநேகமாக உபாதை தொடர்கின்றது. கசுன் ராஜித்தவும் இப்போதைக்கு கருதப்படவில்லை. அவருக்கு வழங்கிய வாய்ப்புகளை அவர் சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்ற காரணம் என்னவோ தெரியவில்லை. ஆனால் அவர் முழுமையான உடல் ஆரோக்கிய தகுதியோடு இருந்தால் எனக்கு கசுன் ராஜித இங்கே முக்கியமான ஒருவராக இருந்திருப்பார். இந்திய அணிக்கு எதிராக அவர் சிறப்பாக பந்து வீசுவதை பார்த்திருக்கிறேன். ஆனால் ஒன்று, ஷிராஸ் தனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை நாளைய தினம் மிகச் சிறப்பான முறையில் பயன்படுத்த வேண்டும். நிறைய ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக அவர் இருந்திருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. எனவே சிறப்பான முறையில் பந்து வீசுவார் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். நாளைய தினம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு போட்டியை பார்க்க ரசிகர்கள் வருவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும். ஏற்கனவே இலங்கை ரசிகர்கள் மத்தியில் ஒரு பக்கம் வெறுப்பு இருக்கிறது. எவ்வளவுதான் இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தாலும் இவர்கள் சிறப்பான முறையில் ஆடுகின்றார்கள் இல்லை என்று கடுப்போடு இருக்கின்ற இலங்கை ரசிகர்களை பார்த்திருக்கிறேன். இதனால் நாளைய தினம் டிக்கெட்டுகள் அத்தனையும் விற்று தீர்ந்தாலும் வரமாட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இப்பொழுது ஷிராஸின் அறிமுகம் பல ரசிகர்களை மைதானத்துக்கு கூட்டிக் கொண்டு வரப்போகிறது என்பது உறுதி. எனவே ஷிராஸுக்கான மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். ஷிராஸ் மட்டுமல்லாமல் இஷான் மாலிங்கவும் இப்பொழுது குழாமில் சேர்க்கப்படுகின்ற ஒருவர். இஷான் மாலிங்கவின் பெறுபர்கள் கட்டாயமாக நோக்கப்படக்கூடியவை. நான் நேற்று சொல்லியிருந்தேன், ஷிராஸ், இஷான் மாலிங்க, ஷிரான் பெர்னாண்டோ போன்றோர் இந்த அணிக்குள்ளே உள்வாங்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற மிகச் சிறப்பான வீரர்கள் என்று. இஷான் மாலிங்கவின் பிரதிகளை பாருங்கள். இப்போது அவருக்கு வயது வரும் இருபத்தி மூன்று. கொழும்பை தாண்டி வெளிப்பிரதேசங்களிலிருந்து பல பேர் வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்த நேரத்தில் இவர் ரத்தினபுரியிலிருந்து வந்திருக்கின்ற ஒருவர்.
அண்மை காலமாக ஜப்னா கிங்ஸ் அணிக்காக இந்த லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளிலும் ஒரு சில போட்டிகளில் ஆடியிருந்தார். முதல் தர போட்டிகள் பதினான்கு போட்டிகளில் இருபத்தெட்டு விக்கெட்டுகள், அதுபோல லிஸ்டே போட்டிகள் வெறும் ஏழு போட்டிகளில் பன்னிரண்டு விக்கெட்டுகளை எடுத்து பல பேரது கவனத்தை ஈர்த்த ஒருவராக மாறியிருந்தார். டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் எட்டு போட்டிகளில் ஏழு விக்கெட்டுகள், இதிலும் அவரது வேகம் நிச்சயமாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக மாறியிருந்தது. எனவே எஷான் மாலிங்க இப்போது அவரது கடைசி கால பந்து வீச்சு தான் அவரை உள்ளே கொண்டு வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் கொழும்பு அணிகளுக்கு எதிரான ஒரே ஒரு போட்டியில் ஆடியவர் பதினைந்து ஓட்டங்களையும் எடுத்துக் கொடுத்து இருபத்தாறு ஓட்டங்களுக்கு விக்கெட் எதையும் எடுக்கவில்லை. ஆனால் இவர் மூன்று போட்டிகளில் வீசிய முக்கியமான பந்து வீச்சு ஒன்று லிஸ்டே போட்டி ஒன்றில் எழுபத்தாறு ஓட்டங்களை கொடுத்த பிறகு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவர் இப்போது ராகம் அணிக்காக ஆடி வருகின்ற ஒருவர். அதற்கு முந்தைய போட்டியில் யாழ்ப்பாணம் தம்புள்ளை அணிகளுக்கு இடையிலான லிஸ்டே போட்டி ஒன்றில் இந்த இலங்கையில் இடம்பெற்ற மாகாண அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஐம்பத்தொரு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், இறுதியாக என்சிசி அணிக்கு எதிராக நாற்பத்தொன்பது ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு தேர்வாளர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றார். இளங்கன்று பயமறியாது என்பதை போல இந்தியாவில் எவ்வாறு இளம் பந்து வீச்சாளர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கும் போது எப்படி அதிவேகமாக பந்து வீசுவார்களோ அவ்வாறு மிகச்சிறப்பான முறையில் இவர்கள் வீச வேண்டும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை கட்டியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் ரோஹித் சர்மாவுக்கு எதிராக வீசுகின்றீர்கள், விராட் கோலிக்கு எதிராக வீசுகின்றீர்கள் என்றெல்லாம் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு முன்னால் இருப்பது ஒரு துடுப்பாட்ட வீரர். அவரது துடுப்பை தாண்டி பந்து போனால் மூன்று ஸ்டம்புகள் இருக்கின்றன. குறிவைத்து அதை உடைத்து தள்ளுங்கள். பந்துகளை எகிரி குதிக்க விடுங்கள். பிடிப்பதற்கு பத்து கள்ளத்தடுப்பாளர்கள் இருக்கின்றார்கள் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் நான் இவர்களுக்கு சொல்லக்கூடிய விடயம். தங்களுக்கான வாய்ப்பை மிகச் சிறப்பான முறையில் இவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு சின்ன விடயம், இன்றைய முன்னோட்டத்துக்கு முன்னதாக அந்த முன்னோட்டத்திலே நிறைய பயிற்சிகளை பற்றிய காணொலிகள் எல்லாம் இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற வேளையில் நாளைய தினம் இந்தியா வென்றால் இது இந்தியா இலங்கைக்கு எதிராக பதிவு செய்கின்ற நூறாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி, அவ்வளவுதான். ஆனால் ரோஹித் சர்மா இன்று வந்தார் ஊடக சந்திப்புக்கு. அநேகமான கேள்விகளுக்கு சிக்ஸர் பவுண்டரிகள் தான். அவர் எவ்வாறு இலங்கை அணிக்கு எதிராக இரண்டு ஒரு நாள் சதங்களை அடித்தாரோ அதே போல அந்த சிக்ஸர்கள் பவுண்டரிகள் மூலமாகவே தன்னுடைய கேள்விகளை விடாசி தள்ளியிருந்தார் இன்றைய நாள் என்று தனியாக தந்திருக்கிற ஒரு காணொலி. அந்த காணொலி கடைசி கேள்வி நான் கேட்ட கேள்வி. அந்த கேள்வியோடு ரோஹித் சர்மா அப்படி எழுந்து விட்டார். அது வேடிக்கையான கேள்வியாக இறுதியாக மாறிப்போனது. காரணம் அவரிடம் பதில் இருக்கவில்லை என்று நான் நம்புகிறேன். அப்படி என்ன கேள்வியாக இருக்கும் என்று சொல்லி பாருங்கள். அந்த காணொலியை நேரலை நான் நிகர் நேரலையில் அந்த அவர் வழங்கிய இன்றைய நாளின் ஊடக சந்திப்பின் பேட்டியை பாருங்கள். ஆனால் ரோஹித் சர்மா அவரிடம் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான விடயம், நான் கூட அடிக்கடி சொல்வேனே, எப்போது பார்த்தாலும் ஒரு உலகக்கிண்ணம் முடிந்த பிறகு அடுத்த உலகக்கிண்ணத்தை நோக்கி, ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம் முடிந்த பிறகு அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணத்தை நோக்கி, ஏதாவது ஒரு தொடர் முடிந்த பிறகு இன்னும் ஒரு தொடரை நோக்கி அணி கட்டமைப்பை உருவாக்கத்தான் போட்டிகள் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்றன. அப்படியான கேள்வி ஒன்று கேட்கப்பட்ட வேளையில் அவர் சொன்னார், அப்படியல்ல, நாங்கள் மூன்று போட்டிகளை கொண்டு ஒரு தொடருக்கு வந்திருக்கணும், இது ஒரு முக்கியமான தொடர். அப்படி இருக்கின்ற வேளையில் இதையெல்லாம் பயிற்சி போட்டியாக நாங்கள் கருத முடியாது என்று அவர் சொன்னதை இப்போது கேளுங்கள்.
Treating this series as a preparation for the Champions Trophy and the remaining three O D Is when they play in January?
You see, we get asked uh, questions like this a lot uh, these days. World Cup aa raha hai, is this a preparation for the World Cup? Champions Trophy aa raha hai, is this a preparation for the Champions Trophy? See, it's not a it's not a practice ground. This, you know, it's still an international game. We will keep in our mind what we want to achieve as a team, but this is by no means preparation or practice or anything like that. We want to come here and play good cricket and get something out of the series. It is as simple as that. We don't want to think about uh, ki Let's try this, let's try that. Of course, uh, we want to try everything possible. Uh, but sometimes you got to understand when you're representing the nation, the quality of the cricket that we want to play should remain the way it is and how we have played our cricket in the last few years. Uh, so I think that is more important, uh, more than thinking about it, it's, it's a preparation, so let's go out and chill in Colombo and things like that. It is not, uh, we don't, wa- I mean, I'm sure that was not the question you meant, but we also in our mind don't think like that. I think for us, what is important is when we play a series, when we play a game, we want to get something out of that game for us as a team. Uh, कोई बैट्समैन ने कुछ अलग कर दिया, कोई बॉलर ने कुछ आके अलग कर दिया, उसके बारे में हम लोग ड्रेसिंग रूम में बात करते हैं उस चीज़ के बारे में कि we want something different from you. For a batter, we want for you to play in the middle overs like this. Uh, so we keep talking about all of that. So be rest assured that, you know, uh, when we play a series, we also think that we want to get something out of the series, but not at the cost of just going there and showing up and having no intent, no purpose like that. Uh, because at, at the end of the day, I think for me, the standard of Indian cricket is more important. Uh, and while doing that, if you lose a game, it is absolutely fine because you know you you're still trying to do something different and you're not compromising on the standard because you know we are a sports team, cricket team. हम लोग को हारने हारने के लिए भी अलाउड होना चाहिए uh, while we are trying to do things differently. So that's what.
அதுபோல கௌதம் கம்பீருக்கும் அவருக்கும் இடையிலான உறவு, புதிய பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீரின் பயிற்றுவிப்பின் கீழே எவ்வாறு இந்திய அணி இணங்கி செயற்படுகிறது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு நேரடி பதில்களை வழங்கியிருந்தார். நான் கேட்ட அந்த கேள்வி கடைசி கேள்வியை மறக்காமல் பாருங்கள். குறிப்பாக அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் இலங்கை அணிக்கு எதிராக மறக்க முடியாத தருணங்களை கண்டிருக்கிறீர்கள், குறிப்பாக இரண்டு பெரிய சாதனைக்குரிய இரட்டை சதங்களோடு சேர்த்து. ஆனால் இப்போது எவ்வாறு வித்தியாசப்படுகிறது இந்த தொடர்? குறிப்பாக நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு இந்த தொடரில் ஆடுகின்றீர்கள், இது எவ்வாறு உங்களுக்கு வித்தியாசப்படுகிறது என்று கேட்ட வேளையில் அவர் சொன்ன பதில் தான் ஒரு சுவாரஸ்யமான பதிலாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். இலங்கை அணி வீரர்களும் இன்றைய நாளில் பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டார்கள். அதுக்கு முதல் சனத் ஜெயசூரிய, அந்த பயிற்சிகளின் சில புகைப்படங்களை உங்களுக்கு காண்பிக்க முதல் சனத் ஜெயசூரிய இன்றைய நாளில் ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார். அவர் அதிலே சொன்ன பல முக்கியமான விடயம், உண்மையில் அந்த கடந்த போட்டியில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மூன்றாவது இறுதியுமான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டியில் நாங்கள் பார்த்த வேளையில் அவர் எவ்வாறு சோகமயமாக இருந்தாரோ அதே போல ஓரளவு சோகத்தோடு தான் வந்திருந்தார். அதே வேளையிலே தாங்கள் கிரிக்கெட் வீரர்களாக தன்னுடைய காலத்திலே கட்டி எழுப்பப்பட்ட அந்த இலங்கை அணியின் பிம்பமானது எவ்வாறு நிகர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த வீரர்கள் உணர்ந்து ஆடுகின்றார்கள், உணர்ந்து ஆட வேண்டும் என்பதை தாங்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய தனிப்பட்ட சந்திப்பின் மூலமாகவும் அணியின் சந்திப்பின் போதும் தான் தொடர்ச்சியாக தெரிவித்து வருவதாக ஜெயசூரிய குறிப்பிடுகின்றார். ஆனால் வீரர்கள் அர்ப்பணிப்போடு ஆடுகிறா ஆடவில்லை என்று சொல்லி சொல்கின்ற விடயங்களை தான் மறுதளிப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார்.
வீரர்கள் சரியான அர்ப்பணிப்போடு தான் ஆடி வருகின்றார்கள், அதை சரியான முறையில் வெளிப்படுத்துவார்கள், அவர்கள் உணர்ந்து ஆடுவார்கள் என்று சொல்லி தான் நம்பிக்கை தெரிவிப்பதாக சொல்லியிருந்தார் சனத் ஜெயசூரிய. எனவே இது தனியே வார்த்தைகளால் ஊடக சந்திப்பிலே மட்டும் சொன்னால் போதாது, நாளைய தினம் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக விராட் கோலி இப்போது பத்து சதங்களை குவித்த ஒருவராக இருக்கின்றார். இலங்கையிலே முன்பு ஜெயசூரிய, சங்கக்கார, மஹேல ஜயவர்தன, டில்ஷான் போன்றோர் ஆதிக்கம் செலுத்தி இருப்பதை பற்றியும் அவர்கள் எவ்வாறு இந்த ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கின்றார்கள் என்பதை பற்றி நீங்கள் காண வேண்டுமா? இன்று நள்ளிரவு வேளைக்கு பிறகு வருகின்ற காணொலியை மறக்காமல் பாருங்கள். அதில் இன்று நாளை குழப்பம் இருக்கலாம், காரணம் இன்று பகல் வேளையில் பதிவு செய்த காணொலி அது. எனவே அந்த விடயத்தை மறக்காமல் பாருங்கள். இன்றைய நாளில் இலங்கை வீரர்கள் எடுத்துக்கொண்ட பயிற்சிகளை பற்றிய புகைப்படங்களை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். குறிப்பாக இரண்டு அணிகளின் பயிற்சிகளின் போதும் எனக்கு ஒரு சில விடயங்கள் தெளிவாகின. இந்திய அணியின் பயிற்சிகளின் போது நாளைய தினம் ராகுல் சில வேளைகளில் துடுப்படுத்த ஆடலாம், ஆனால் விக்கெட் காப்பாளர் ரிஷப் பண்ட் என்று சொல்லி புரிந்தது. ஆனால் ராகுல் என்னிடம் ஐந்தாம் இடமாக இருந்தால் அந்த ஐந்தாம் இடம் இப்பொழுது ஸ்ரேயாஸ் ஐயருக்கு சொந்தமானதாக மாறியிருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் இன்னொரு பக்கம் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம், ஏழாம் இலக்கம் அக்சார்பேட்டையில் ஆடுகின்ற வேளையில் ஆறாம் இலக்கத்தில் ரியான் பராக் ஆடப்போகிறாரா சிவன் டூபையா என்ற கேள்வி முக்கியமானது. இந்த இரண்டு பேருக்குமே துடுப்படுத்தாட வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் நீண்ட நேரம் துடுப்படுத்தாடியவர்களாக நான் பார்த்தது ரிஷப் பண்டும் சுப்மன் கில்லும். அவர்கள் மெயின் கிரவுண்ட், அதாவது பிரதானமான மைதானத்திலும் ஆடிய பிறகு சைட் நெட்ஸிலும் அவர்களுக்கு தனியான பயிற்சிகள் வழங்கப்பட்டன. த்ரோ டவுனுக்கு அதிகமாக அவர்கள் ஆடியிருந்தார்கள். பந்துகள் எந்த ஆங்கிளில் பறக்கும் என்பதை பார்த்து அவர்கள் துடுப்படுத்த ஆடியதை நான் பார்த்திருந்தேன். பின்னர் இலங்கை வீரர்கள் இந்த இரவு பயிற்சிகளை எடுத்துக்கொண்ட வேளையில் அதிகமாக ஜெயசூரிய வேகப்பந்து வீசுகின்ற இரண்டு பேர், குறிப்பாக மொஹமட் ஷிராஸ் அதுபோல அசித்த பெர்னாண்டோ ஆகியோரோடு அதிகமான நேரத்தை எடுத்துக்கொண்டிருந்தார். இது மட்டுமல்லாமல் சாமிக்க கருணாரத்னவின் பந்துகளும் சரியான இடத்தில் பதிய வேண்டும் என்பதில் மிக குறியாக இருந்தார். குறிப்பாக சாமிக்க கருணாரத்ன நாளைய தினம் அநேகமான இடத்தில் ஆடக்கூடும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஆனால் ஒரு முக்கியமான விடயம் இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி, ஆடுகளத்தின் தன்மை சுழல் பந்து வீச்சாளர்களுக்குரியதாக இருந்தால் வெல்லாலகேயும் என்று அதிகமாக பந்து வீசியிருந்தார். எனவே கடைசி நேரத்தில் தான் வெல்லாலகேயா இல்லாவிட்டால் சாமிக்க கருணாரத்னவா என்பது உறுதிப்படுத்தப்பட்டு தெரிவாகும் என்பது முக்கியமானது. நாங்கள் இப்பொழுது இலங்கை வீரர்கள் எடுத்துக்கொண்ட இன்றைய நாளின் பயிற்சிகளின் சில காட்சிகளை உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என நம்புகிறேன். இன்றைய நாளில் மாலை வேளையில் ஜெயசூரியவின் ஊடக சந்திப்புக்கு பிறகு இலங்கை வீரர்கள் பயிற்சிகளை எடுத்துக்கொண்டார்கள். குறிப்பாக திலின கந்தம்பி எவ்வாறு குசல் மெண்டிஸ் பயிற்சி எடுப்பதை மிகுந்த அவதானமாக பார்த்துக் கொண்டிருந்தார். குசல் மெண்டிஸின் சில ஸ்டான்ஸில் இருக்கின்ற தவறுகளை அவதானித்துக் கொண்டிருந்தார். இது மிக முக்கியமான ஒரு புகைப்படமாக இருக்கும். ஜெயசூரிய முகமது ஷிராஸுக்கு சொல்கின்ற விடயங்கள், சாமிக்கு கருணாரத்ன ஷிராஸ் ஆகியோரோடு ஜெயசூரிய எடுத்துக்கொண்ட நேரம், பந்துகள் எங்கே பதிய வேண்டும் என்று குறிப்பிட்ட ஒன்று, அதுபோல எந்த எண்டை அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதிலும் ஜெயசூரிய மிகுந்த கவனமாக இருந்தார். எனவே ஷிராஸ் தனக்கு கிடைத்த இத்தனை எட்டு ஆண்டுகால அனுபவத்தை, ஏ அணிகளின் போட்டிகளில் ஆடிய அந்த அனுபவத்தை எல்லாம் சிறப்பான முறையில் பயன்படுத்த வேண்டும். நாளை அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹவுஸ்ஃபுல் மைதானத்திலே, அரங்கு நிறைந்த ஒரு மைதானத்திலே அவருக்கு அறிமுகம் கிடைக்கிறது. அதுபோல் அவிஷ்க பெர்னாண்டோ, நான் குறிப்பிட்டேன் அவிஷ்க பெர்னாண்டோவை நாளை தினம் நிறைய பேர் புறக்கணித்திருக்கிறார்கள். அவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆட மாட்டார் என்று. என்னை பொறுத்தவரையில் அவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆடப் போகின்றார் என்பது உறுதி.
இப்போது நீங்கள் பார்க்கின்ற காட்சி இலங்கையின் வேக பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளரோடு ஜெயசூரிய ஷிராஸையும் அழைத்து அவரை உரையாட விட்டு அந்த விடயங்கள். அதுபோல் இலங்கை வீரர்கள் இன்றைய நாள் பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். நாளை தினம் ஆடப்போகின்ற பதினோரு அதை பற்றி உங்களுக்கு அறிய ஆர்வமாக இருந்தால் இந்த காணொலி சொல்ல மாட்டேன், மற்ற காணொலி தான் உங்களுக்கான விவரங்கள் தரும். இப்போது நாங்கள் ஐபிஎல் விடயங்களுக்கு போவோம். எனவே நாளைய தினம் இடம்பெற போன்ற போட்டி முதல் மூன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் முடிந்த பிறகு மூன்று ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் முதலாவது போட்டி பற்றிய விடயத்தை உங்களுக்கு அறிய தரப்போறேன். மறந்துடாதீங்க, இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி அல்ல, ஒரு நாள் சர்வதேச போட்டி. நாளை பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு போட்டி. மாளிகாவத்தை பிரேமதாச மைதானம் சும்மா களை கட்டப் போகிறது என்பது உறுதி. இன்னொரு விடயம் அறிந்து கொண்டேன். இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்திய அணியில் அனைவரும் பந்து வீசுகின்றார்கள், அனைவருக்கும் பந்து வீச பயிற்சி கொடுக்கின்றார்கள். ரிஷப் பண்டும் ராகுலும் மட்டும்தான் பந்து வீசி நாம் பார்க்கவில்லை, மற்ற எல்லோருமே பந்து வீசுகின்றார்கள் என்பது அவர்கள் சகோதர வீரர்கள் பல பேரை வைத்திருக்க வேண்டும் என்ற கௌதம் கம்பீரின் அந்த ஆர்வம், அந்த ஆசை அதிகப்படுத்தியதாக இருக்கட்டும். ஆனால் ஐபிஎல் போட்டிகளில் தான் இந்த இம்பாக்ட் பிளேயர் விதிமுறை வந்த பிறகு இந்த சகலரும் பந்து வீசுவதாக, சகோதர வீரர்களை பயன்படுத்துவதாக அந்த எண்ணம் இப்போது இல்லை. இதன் காரணமாக பல பல அணிகள் இல்லாவிட்டால் பல ஐபிஎல் உரிமையாளர்கள் இந்த இம்பாக்ட் பிளேயர் விதிமுறைகளை எதிர்க்கின்றார்கள். ஆனால் சென்னை சூப்பர் கிங்ஸின் பெயர் அதிகமாக அடிபடுவதற்கான காரணம் என்ன? இந்த கேள்வி பல பேரும் எழுப்புகின்ற முக்கியமான கேள்வி. மீண்டும் ஒரு தடவை தோனியை கழுவி ஊற்ற தயாராகிறீர்களா என்று பல பேர் வன்மத்தோடு என்னை பார்த்து கேட்கக்கூடும். நான் வன்மமாக இருக்கிறேன், ஆனால் இது உண்மையான விடயம் என்னவென்று சொன்னால், நீண்ட காலத்துக்கு பிறகு, நீண்ட காலத்துக்கு முதல் வழக்கொழிந்து போன ஒரு விதிமுறையை மறுபடி கொண்டு வருகின்றார்கள். அதாவது தோனி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முதல் ஓய்வு பெற்றுவிட்டார். இறுதியாக தோனி ஆடியது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தன்னுடைய ஓய்வை அறிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் பதினைந்து தன்னுடைய சர்வதேச கிரிக்கெட் ஓய்வை அறிவித்திருந்தார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற ஐபிஎல் ஆக்ஷனில் தோனியும் ரவீந்திர ஜடேஜாவும் சென்னையினால் தக்க வைக்கப்பட்ட வீரர்களில் ஒருவராக மாறியிருந்தார்கள். அவருக்கு பனிரெண்டு கோடி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது அவரை பொறுத்தவரையில் தோனியை ஒரு அன்கேப் பிளேயராக கொண்டு வருவதன் மூலமாக ஐந்து ஆண்டுகள் அவர் கிரிக்கெட் ஆடவில்லை. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த விதிமுறை வந்த வேளையில் அப்படியான விதிமுறை ஒன்று இருந்தது. ஒரு வீரர் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்று ஐந்து ஆண்டுகள் ஆடாவிட்டால் அவரை அன்கேப் பிளேயராக, இதுவரை போட்டிகளில் ஆடாத வீரராக கொண்டு வரலாம் என்று. அப்படி கொண்டு வந்தால் தோனிக்கு வெறும் நான்கு கோடி கொடுத்தால் போதும். தோனி அவ்வாறு கொண்டு வருவதன் மூலமாக எக்கச்சக்க பணத்தை மீதப்படுத்தலாம். அப்படியானால் தோனியின் பெறுமதி வெறும் நான்கு கோடி என்று நீங்கள் கேட்டால் நான்கு கோடி தான் வெளிப்படையாக ஐபிஎல்லினால் வழங்கப்படும். அவர் இந்தியா சிமெண்ட்ஸின் உபதலைவராக இருப்பதன் காரணமாக தனியாக அவருக்கு வேறு பணம் கொடுக்கப்படும். காரணம் தோனியின் பெறுமதி உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போது நாற்பத்தி மூன்று வயதான தோனி ஆடுவாரா இல்லையா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. கடந்த பருவகாலத்திலே தோனி தன்னுடைய தலைமைத்துவத்தை வழங்கிவிட்டார் ருத்துராஜ் கெய்க்வாடுக்கு. அப்படி இருக்கின்ற வேளையில் தோனி அண்மையில் இங்கே குறிப்பிட்டிருந்தார், குறிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த பிளேயர் ரிட்டென்ஷன் ரூல் என்று சொல்லப்படும் வீரர்களை தக்க வைக்கின்ற விதிமுறைகளுக்காக காத்திருக்கும். அதற்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வீரர்கள் தெரிவு பற்றிய விடயங்கள் இங்கே இடம்பெறும் என்று தான் சென்னை சூப்பர் கிங்ஸின் நலனின் அடிப்படையிலேயே விளையாடுவதா இல்லையா என்பதை முடிவெடுப்பேன் என்று தோனி குறிப்பிடுகிறார். ஆனால் இதற்கு ஏற்கனவே டெல்லி, சன்ரைசர்ஸ், மும்பை, கொல்கத்தா போன்ற அணிகள் தங்களுடைய இந்த விதிமுறைகளுக்கு எதிர்ப்பை இப்பொழுது வெளிப்பட்டு வெளியிட்டு விட்டன.
நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஐபிஎலுக்கும் சென்னை சென்னை உள்ளடங்கிய பத்து உரிமையாளர்களுக்கும் இடையிலான கூட்டத்தின் போது பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்ட நேரத்தில் சில அணிகள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றன. இந்த மினி ஆப்ஷனை மெகா ஆப்ஷன் வேண்டாம், மினி ஆப்ஷனாக நடத்துவோம் என்று. ஆனால் இன்னும் ஒரு சில அணிகள் இந்த பிளேயர் ரிட்டென்ஷன் ரூல் என்று சொல்லப்படுகின்ற மீண்டும் ஒரு தடவை அணியை வீரர்களை தக்க வைக்கின்ற நடைமுறைகள் மற்றும் இதர விடயங்கள் குறித்து தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றன. அப்படி இருக்கும்போது மெகா ஆப்ஷன் வேண்டும் என்று கேட்கின்ற ஐந்து அணிகள் Delhi Capitals, Gujarat Titans, Lucknow Super Giants, Punjab Kings மற்றும் ராயல் சேலஞ்சர் பெங்களூர். உங்களுக்கு காரணங்கள் புரிந்திருக்கும் என்ன காரணத்துக்காக இவர்கள் மெகா ஆப்ஷனை கேட்கின்றார்கள் என்று. மினி ஆப்ஷன் வேண்டும் என்று கேட்கின்ற ஐந்து அணிகள் சென்னை சூப்பர் கிங்ஸ், இப்போது நடப்பு சாம்பியனான Kolkata Knight Riders, Mumbai Indians, Rajasthan Royals மற்றும் சன்ரைசர்ஸ். எனவே இந்த அணிகள் கேட்கின்றதில் எது இம்முறை நடைமுறைக்கு வரும் என்ற கேள்வி முக்கியமானது. அதுபோல இந்த பிளேயர் ரிட்டென்ஷன் கார்டு இதை வைத்திருக்கின்ற இந்த நடைமுறைகள் எவ்வாறு, அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு கேள்விகள் இங்கே இருக்கின்றன. ஆனால் வெளிநாட்டு வீரர்களை தடை செய்வது தடை செய்யவும் ஒரு வேண்டுகோள் ஒன்று முன்வைக்கப்படுகின்றது. குறிப்பாக யாராவது ஒரு வீரர் வாங்கப்பட்டு அவர்கள் திடீரென்று தாங்கள் வரமாட்டோம், தங்களுக்கு தேசிய கடமைதான் முக்கியம் என்று பல்வேறு காரணங்களை சொல்லி அவர்கள் வராமல் போனால் அவர்களுக்கு இரண்டு வருட தடை விதிக்கப்பட வேண்டும் என்ற விதிமுறையையும் இப்பொழுது பல்வேறு அணிகள் கோரியிருக்கின்றன. இது இரண்டு வருட கால தடை விதிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். நியாயமான காரணம், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய காரணம் இல்லாமல் அவ்வாறு விலகுகின்ற வீரர்களுக்கு இந்த தடை விதிக்க வேண்டும் என்பதுதான் இப்போது பல வீரர்களும் குறிப்பிடுகின்ற விடயம். காரணம், தாங்கள் திட்டமிட்டு சரியான வியூகத்தின் அடிப்படையில் ஒரு வெளிநாட்டு வீரரை வாங்கிய பிறகு அவர் வராமல் போனால் அது மிகப்பெரிய பாதிப்பை தங்கள் அணிகளுக்கு கொண்டு வரும் என்று கருதுகிறார்கள். எனவே இது ஒரு முக்கியமான விடயமாக பேசப்படுகிறது. இன்னும் ஐபிஎல்லில் வரப்போகின்ற பல்வேறு ஏலங்கள் மற்றும் இதர விடயங்கள் பற்றி நாங்கள் பார்ப்போம். எஸ்ஏ டுவெண்ட்டி போட்டிகளுக்கான வீரர்கள் தக்க வைப்பு இப்பொழுது இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக சூப்பர் கிங்ஸில் இப்பொழுது ஜானி பேஸ்டோ சேர்ந்திருக்கின்றார். அதாவது இது ஜோஹனஸ்பர்க் சூப்பர் கிங்ஸ் தென்னாப்பிரிக்காவில். அதுபோல பால் ராயல்ஸ் டேவிட் மில்லரை தொடர்ந்து தக்க வைக்கிறார்கள். இப்படியான பல்வேறு விடயங்கள் இடம்பெறும் போது இன்று ஒரு முக்கியமான கேள்வி கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது ரோஹித் சர்மாவிடம். நேற்று காலமான, நேற்று என்னுடைய நேரலை முடிந்த பிறகுதான் அவர் மரணித்த செய்தி கிடைத்திருந்தது. முன்னாள் இந்தியாவின் துடுப்பாட்ட வீரர், இந்தியாவின் பயிற்றுவிப்பாளர், முகாமையாளராக இருந்த அன்சுமான் கெய்க்வாட். இவர் ஸ்ரீகாந்த் கவஸ்கர் ஆகியோர் ஆடிய காலத்திலும் கூட ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆடியவர். நாற்பது டெஸ்ட் போட்டிகள், பதினைந்து ஒருநாள் சர்வதேச போட்டிகள் எழுபத்தைந்தாம் ஆண்டிலிருந்து எண்பத்தேழாம் ஆண்டு காலம் வரை ஆடியவர். பின்னர் இவர் ஒரு தேர்வாளராக அதுபோல பயிற்றுவிப்பாளராக அணிக்கு கடமையாற்றியிருந்தார். அவரது அண்மைக்கால சுகவீனத்தை அடுத்து கபில் தேவின் வேண்டுகோளை அடுத்து இந்திய கிரிக்கெட் சபை அவருக்கு ஒன்று தசம் ஐந்து கோடியை ஒதுக்கியிருந்தது அவருக்கான நிவாரணத் தொகையாக அவரது மருத்துவ செலவுகளுக்காக. ஆனால் நீண்ட காலம் இரத்த புற்றுநோயோடு போராடி இங்கிலாந்திலே கடந்த வார மாதம் வரை இங்கிலாந்திலே இருந்தவர் அவர் பரோடாவில், இந்தியாவுக்கு பரோடாவுக்கு வந்து மரணித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களில் எழுபது டெஸ்ட் இன்னிங்ஸில் குவித்த ஒருவர் பாகிஸ்தானுக்கு எதிராக இரட்டை சதம் ஒன்றை எடுத்துக் கொண்டிருந்தார். அதை விட இவர்தான் உலகத்தில் முதல் தர போட்டிகளில் பெறப்பட்ட மிக மெதுவான இரட்டை சதத்தை பெற்றுக் கொண்டவர் என்ற சாதனை படைத்த ஒருவர். அன்னாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உலகத்தின் மிக முக்கியமான கிரிக்கெட் வீரர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய இரங்கல்களை வழங்கியிருக்கிறார்கள். ரோஹித் சர்மா கூட சொல்லியிருந்தார், தான் இவரோடு பேசி பழகியதே மிக முக்கியமான ஒரு தருணம். தான் ரஞ்சி கிண்ண போட்டிகளில் ஆரம்பத்தில் ஆடிய காலத்திலே தன்னை வந்து பாராட்டியவர்களில் ஒருவராக இவர் விளங்கியிருந்தார். அவரோடு பேசி பழகிய தருணங்களுக்கே தான் நன்றி சொல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது முக்கியமானது.
இதேவேளையிலே இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற சில முக்கியமான போட்டிகளை பற்றி பார்க்கின்ற வேளையில் குறிப்பாக தமிழ்நாட்டின் தமிழ்நாடு பிரீமியர் லீகும் இங்கிலாந்து இந்த ஹண்ட்ரட் போட்டிகளும் மிக முக்கியமான போட்டிகளாக அமைந்திருக்கின்றன. அதுபோல இலங்கையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளில் பதுரலிய கழகம் மூவஸ் கழகத்தை நூற்று நான்கு ஓட்டங்களால் வீழ்த்தியது. குருநாகல் கழகம் போலீஸ் கழகத்துக்கு எதிரான போட்டிகள் இன்று நூற்றி இருபது ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. அந்த ஸ்கோர் விவரங்களையும் சுருக்கமாக பார்த்துவிட்டு போகலாம். குருநாகல் இருநூற்று ஐம்பத்தாறு ஓட்டங்கள் ஆறு விக்கெட்டுகளை இழந்து டேல்ஹார பொல்கம் போல எண்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், கயன வீரசிங் எண்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். பந்து வீச்சிலே நளின் பிரியதர்சன மூன்று விக்கெட்டுகள். பதினெட்டு ஆடிய போலீஸ் அணி சார்பாக பெரிய அளவில் ஓட்டங்களை குவிக்கவில்லை. கவிந்து பத்திரத்ன நாற்பத்தைந்து ஓட்டங்கள், ரஷ்மிகா ஹீருஷான் முப்பத்தி ரெண்டு. இந்த வேளையில் தன்னை சிறப்பான முறையில் வெளிப்படுத்த வேண்டிய அஷேன் பண்டாரா அணித்தலைவர் ஆறு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். பந்து வீச்சிலே தலா இவ்விரண்டு விக்கெட்டுகளை அசந்த பஸ்நாயக்க, கயன வீரசிங்க, கசுன் எக்கநாயக்க, அரவிந்த பிரேமரத்ன ஆகியோர் வீழ்த்தியிருந்தார்கள். இந்த கயன வீரசிங்க அண்மை காலமாக இலங்கையின் இளையோர் அணியிலும் இடம் பிடித்திருந்த மலியதேவ கல்லூரியைச் சேர்ந்தவர். இலங்கையின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியில் இடம் பிடித்துக் கொண்ட வலதுகை வேகப்பந்து வீசுகின்ற சகோதரி வீரர். பத்தொன்பது வயது, கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்துக்கான வீரர்களில் ஒருவராக தெரிகிறார். நிச்சயமாக இப்படியான வீரர்கள் தான் அடையாளம் காணப்பட வேண்டிய வீரர்களாக எதிர்காலத்தில் மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்துவார்கள். இதேவேளையிலே இலங்கையைச் சேர்ந்த வீராங்கனை சமரி அத்தபத்து இப்பொழுது ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணியினால் வாங்கப்பட்டுகின்றார் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. அவருக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய கௌரவமாக இது அமைந்திருக்கிறது. இந்த தொன்னூற்றி ஒன்பது என்ற இலக்கத்தோடு இப்போது அவர் இங்கிலாந்தில் the hundred போட்டிகளில் பெண்களுக்கான ஹண்ட்ரட் போட்டிகளில் அடத்தெரிவாகி இருக்கின்றார். நேற்றைய நாளில் நேர்முக வர்ணனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது இந்த தகவல் உறுதியாக முதலில் நசர் ஹுசேன் குறிப்பிட்டு விட்டார். Chamari is coming to hundred என்று சொல்லி குறிப்பிட்டார். தொன்னூற்றி ஒன்பது இப்பொழுது நூறுக்கு போகிறார். வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொள்வோம். தமிழ்நாடு பிரீமியர் லீகின் இரண்டாவது குவாலிஃபயர் போட்டி திண்டுக்கல் டிராகன்ஸுக்கும் திருப்பூர் தமிழன்ஸுக்கும் இடையில் இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் சர்வதேச போட்டி இடம்பெறுகின்ற வெள்ளிக்கிழமை இடம்பெறப் போகிறது என்ற விடயத்தையும் சொல்லிக்கொண்டு இப்போது ஒலிம்பிக் போட்டிகளின் பக்கம் செல்வோம். ஒலிம்பிக் போட்டிகளில் இந்த மிக முக்கியமான ஒரு நாளாக இருந்தது. சீனா தன்னுடைய பதக்க வேட்டை அதிகரித்து எவ்வாறு தான் முன்னிலைக்கு வருவதோ அவ்வாறு முன்னிலைக்கு வந்திருக்கிறது. பதினோரு தங்கப் பதக்கங்கள், ஏழு வெள்ளி ஏழு வெள்ளி பதக்கங்கள், ஐந்து வெண்கல பதக்கங்களோடு மொத்தமாக இருபத்தி மூன்று பதக்கங்களை பெற்று முதலாம் இடத்துக்கு வந்திருக்கிறது. பிரான்ஸ் எட்டு தங்கம், பதினோரு வெள்ளி, எட்டு வெண்கல பதக்கங்கள், இருபத்தி ஏழு பதக்கங்கள் இரண்டாம் இடம். போட்டிகளை நடத்துகிற நாடு என்றால் அதுக்கு ஒரு தனி கெத்து இருக்கும் இல்லையா? ஜப்பான் இத்தனை காலம் முதலாம் இடத்தில் இருந்தது, கடைசி இரண்டு நாட்களாக தான் பின்தள்ளப்பட்டது. இப்போது மூன்றாம் இடத்திலே எட்டு தங்கம், மூன்று வெள்ளி, ஐந்து வெண்கல பதக்கங்கள், மொத்தமாக பதினாறு. மற்ற எல்லா நாடுகளையும் விட அதிகமான மொத்த பதக்கங்களை சுவீகரித்திருக்கின்ற அமெரிக்கா இப்போது முப்பத்தி நான்கு மொத்த பதக்கங்களாக ஏழு தங்கம், பதினான்கு வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் நான்காம் இடத்தில். ஆஸ்திரேலியா பின்தள்ளப்பட்டிருக்கிறது ஐந்தாம் இடத்தில். இப்போது ஏழு தங்கம், ஆறு வெள்ளி, நான்கு வெண்கல பதக்கங்கள், மொத்தமாக பதினேழு. பிரித்தானியா ஆறு தங்கம், ஏழு வெள்ளி, ஏழு வெண்கல பதக்கங்கள், இருபது பதக்கங்கள் ஆறாம் இடத்தில். தென்கொரியா ஆறு தங்கம், இத்தாலி ஐந்து தங்கம், கனடா மூன்று, ஜெர்மனி இரண்டு, நெதர்லாந்து இரண்டு, நியூசிலாந்து இரண்டு, ரொமேனியா இரண்டு, ஹாங்காங் இரண்டு மற்றும் அசர்பைஜான் இரண்டு என்று இந்த இரண்டு தங்க பதக்கங்களை பெற்ற நாடுகள் மொத்தமாக பதினைந்து நாடுகள் இருக்கிறது. இந்தியா ஆசியாவிலிருந்து சென்றிருக்கின்ற மிக முக்கியமான நாடுகளில் ஒன்று, எங்களுக்கு சமீபத்திய நாடுகளில் ஒன்றாக இருக்கின்ற இந்தியா இப்போது மூன்று வெண்கல பதக்கங்களை வென்றெடுத்திருக்கிறது. இன்றைய நாளில் துப்பாக்கி சுடும் போட்டியில் மூன்றாவது வெண்கல பதக்கம் அவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் இன்றைய நாளின் கதாநாயகன் உண்மையில் ஒரு துப்பாக்கி சுடும் போட்டியில் லாவகமாக நின்று வெள்ளி பதக்கம் ஒன்றை வென்றெடுத்துக் கொண்ட துருக்கி நாட்டின் துப்பாக்கி சுடும் வீரர். அவர் ஒற்றை கையால் சுடுகின்ற அந்த காட்சியை பார்க்கும் போதே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அத்தனை துணிகரமாக ரொம்ப லாவகமாக சுட்டுவிட்டு போகின்றார், எந்த விதமான துணை கருவியும் இல்லாமல்.
பொதுவாக துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபடுகின்ற ஒரு வீரருக்கு கண்ணில் லென்ஸ், கண் வெள்ளை ஒன்று பொருத்தப்படும். அதுபோல காதுகளில் சத்தம் துளைக்காமல் இருக்க காதுகளில் ஒரு செயற்கை இந்த காது அடைப்பான் ஒன்று வழங்கப்படும். ஆனால் மிக லாவகமாக துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட இவர், இந்த துருக்கியைச் சேர்ந்த கலப்பு இரட்டையர் போட்டியில் ஆடியவர் மிக லாவகமாக தன்னுடைய பதக்கத்தை இன்றைய நாளில் வென்றெடுத்திருந்தார் என்பது கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. மிகச் சிறப்பான முறையில் தன்னுடைய வெற்றியை அவர் பதிவு செய்து கொண்டார். லாவகமாக அவர் நின்று அந்த துப்பாக்கி சூடும் காட்சியை தனியான காட்சியாக ARV Loshan Sports பகுதியிலே உங்களுக்கு கொண்டு வருகிறேன். ரொம்ப சிம்பிளாக அப்போதுதான் தூக்கத்திலிருந்து எழுந்து போனவர் போல இப்போது பல்வேறு மீம்ஸை கொண்டு வரும் ஒருவராக அவர் இப்போது மாறியிருக்கிறார் என்ற விடயத்தை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். இதில் இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த போட்டியில் தான் வெள்ளிப் பதக்கம் அவருக்கு வந்து சேர்ந்திருந்தது. மிகச் சிறப்பான முறையில் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார் அவர். மனமார்ந்த வாழ்த்துக்களை இங்கே தெரிவித்துக் கொள்ளலாம். குறிப்பாக அவரது பெயர் டிகேக் யூசுப். இன்றைய நாளில் முழுக்க முழுக்க அவரது பெயர் தான் தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மனமார்ந்த வாழ்த்துக்கள், சந்தோஷமான வாழ்த்துக்கள். அவை இன்றைய நாளின் மிக முக்கியமான நேரலை விளையாட்டுச் செய்திகள். நாளைய தினம் மைதானத்திலிருந்து உங்களை நேரலையாக சந்திப்பேன். அப்போது நம்மவர் ஷிராஸ் கலக்கி இருக்கிறாரா, இலங்கை அணி போராட்ட குணத்தையாவது வெளிப்படுத்துமா என்ற எங்களுடைய ஏக்கம் எதிர்பார்ப்பு நிறைவேறுமாறு பார்க்கலாம். ஆனால் ஃபேவரட்ஸ் இப்போதைக்கு இந்தியா தான். மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று வெல்வதற்கு கூட முழுமையான வாய்ப்புடைய ஒரு அணியாக அவர்கள் தான் காணப்படுகின்றார்கள். என்னுடைய முன்னோட்டம் வரும், அப்போது நீங்கள் முழுமையான விடயங்களை பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம்.